அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, தொல்காப்பியர் சுட்டும் நான்கு வகை சினைப்பெயர்களை நிரல்படுத்துக. ஆப்ஷன் ஏ ஒருமை சினைப்பெயர், ஆப்ஷன் பி பன்மை சினைப்பெயர், ஆப்ஷன் சி ஆண்மை சினைப்பெயர், ஆப்ஷன் டி பெண்மை சினைப்பெயர். தொல்காப்பியர் சுட்டும் நான்கு வகை சினைப்பெயர்களை நிரல்படுத்துக அப்படின்னு நம்ம இந்த வினாவை கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான நூற்பாவை நம்ம பார்க்கலாம். பாருங்க, தொல்காப்பிய சொல்லதிகாரத்துல பெயரியல் அப்படின்ற அந்த இயல் பகுதியில இருபத்தி மூன்றாவது நூற்பா பெண்மை சினைப்பெயர், ஆண்மை சினைப்பெயர், பன்மை சினைப்பெயர், ஒருமை சினைப்பெயர் என்று அந்நான்கு என்ப சினைப்பெயர் நிலையே அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. அப்ப இந்த வினாவை நம்ம எப்படி நிரல்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்க, தொல்காப்பியர் சுட்டும் நான்கு வகை சினைப்பெயர்களை நிரல்படுத்து அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இப்ப முதல்ல எது வரும் அப்படின்னா ஆப்ஷன் டி பெண்மை சினைப்பெயர், இரண்டாவதாக ஆப்ஷன் சி ஆண்மை சினைப்பெயர், மூன்றாவதாக ஆப்ஷன் பி பன்மை சினைப்பெயர், நான்காவதாக ஒருமை சினைப்பெயர். அப்ப இந்த வினாவிற்கான தெரிவு நம்ம எப்படி அமைக்கணும் அப்படின்னா டி சி பி ஏ இந்த வரிசை முறையில் அமைஞ்சா இந்த வினா சரியானதா அமையும். நன்றி.